விஜய் அவருடைய கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவரு சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரா? தவெக ஒரு முக்கியமான அறிவிப்பை இப்ப வெளியிட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல ஆதவ் அர்ஜுனா அவரு இணைஞ்சது, அதுக்கப்புறம் இடைநீக்கம் செய்யப்பட்டது, இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருங்க. இதை பார்த்து நிறைய பேர் ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. நம்ம தமிழகத்துல விஜய் அவர்கள் இப்ப அரசியல் கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்ப ரொம்ப தீவிரமா அது கூட வேலைகள் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. சொல்ல போனா விஜய் அவரே களத்துல இறங்கி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்களை சந்திச்சு எல்லா கேள்விகளையும் கேட்டு மக்கள் கிட்ட பேசி மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக களத்துல இறங்க போறாரு. நல்லா ஏகப்பட்ட செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த மாத இறுதியில வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு நல்லா கூட செய்திகளை படிச்சிட்டு இருந்தோம். அந்த வகையில மாநாடு நடத்துறது, மீட்டிங் நடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விஜய் அவர்களை பற்றியும் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கு. சொல்ல போனா இவர் கடுமையான போட்டியா இருப்பாரு அப்படின்னு எல்லாம் கூட பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஆளுங்கட்சியை வந்து பயங்கரமா விமர்சிச்சு நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில ஆதவ் அர்ஜுனா அவரு இப்ப வந்து சமீபத்துல விஜய் அவருடைய கட்சியில சேர்ந்திருக்காரு. இந்த நிலையில நிறைய செய்திகள் அவரை வந்து கட்சியில இருந்து விஜய் அவர்கள் வந்து நீக்கிட்டாங்க, அவரு இப்ப சஸ்பெண்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட வேகமான செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இது குறித்து எல்லாருமே கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. உண்மையா இது நடந்திருக்கா என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில அந்த தகவல் எல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாகிருக்கு. ஒரு தொலைக்காட்சியில வெளியான ஒரு செய்தியை தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பரப்பியிருக்காங்க. இந்த தகவலை தவெக மறுத்திருக்காங்க. இது வதந்தி, யாரும் நம்பாதீங்க, யாரோ தவறா பரப்புன செய்தி, தயவு செஞ்சு இது உண்மை இல்ல, நம்பாதீங்க. தவெக சார்பில் நடைபெற உள்ள பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடை ஆதவ் அர்ஜுனா மேற்கொண்டு வருவதாகவும் அதோட வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் போய், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவர் நீக்கப்பட்டப்ப வந்த கார்டை வச்சுதான் எடிட் பண்ணி இப்படி பரப்பிட்டு இருக்காங்க, இது உண்மை கிடையாது அப்படின்னு அவங்களுடைய தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.